அமைப்பதலில் இருந்த மரியாதை அமைப்புக்கு ஊர்வலர்கள்

ഉണയമാണ് <laughs> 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 <laughs>

கோவக்சின் வங்கி சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற அறுபாடுபட்டு இங்கே ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த அமைப்புடைய பொதுச் செயலாளர் தோழர் ராஜசேகர் அவர்களே எனக்கு முன்னாலே விரிவாக பல பெருமக்கள் இந்த சமூகத்தினுடைய தோற்றம் வளர்ச்சி இன்னும் நாம் செல்ல வேண்டிய தூரம் இவற்றை பற்றி எல்லாம் விரிவாக எடுத்துச் மாநிலங்களவை குறிப்பிடாக இருந்து அறுமணி ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய விடை பெற்று சென்றிருக்கக்கூடிய அவர்களே மேலாள் மாநிலங்களின் குறிப்பினர் அவர்களே அகில இந்திய பிற்படுத்தப்பட்டோர் கூட்டமைப்பினுடைய பொதுச்செயலாளர் அருமைத் தொடர் கருணாநிதி அவர்களே திராவிட கழகத்தினுடைய பொருளாளரும் அயோப்பியின் அகில இந்திய சங்க அமைப்புகளில் பொறுப்பில் இருந்த அறிவியல் தோழர் குமரேசன் அவர்களே இங்கே விரிவாக பல கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்கக்கூடிய தொழிலவர்களே மற்றும் இங்கே பார்வையாளராக அமர்ந்திருக்கக்கூடிய அறிமுக தோழர்களே சகோதரர்களே உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான நன்றியை வழக்கத்தில் இருந்திருந்தது அநேகமாக இந்த இடஒதுக்கீட்டை பற்றி நாம் பேசுவதற்கு ஒன்றுமில்லை என்ற அளவிற்கு எல்லாவற்றையுமே மிக அழகாக இங்கே தொகுத்து சென்றிருக்கிறார் அந்த வகையிலே என்னுடைய பழு குறைந்திருப்பதாக நிச்சயமாக நீங்க எழுச்சி பார்ப்போம் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஏழு விழுக்காடாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்களும் பட்டியல மக்களும் எங்களுக்கு இடஒதுக்கீடு தாருங்கள் என்று கேட்கக்கூடிய ஒரு அவல நிலை நான் எதிர்பார்த்தேன் கேட்க வேண்டியவர்கள் வேறு மூன்று விழுக்காடு இருக்கிறவர்கள் எங்களுக்கு கொஞ்சம் கண்ணை காட்டுக்க என்று சொன்னால் புரிந்து கொள்ள முடியாது நூற்றுக்கு தொண்ணூத்தி ஏழு பேராக இருக்கக்கூடியவர்கள் கவனிங்க என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இருக்குதுன்னு நம்முடைய சமூக அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதற்கு இது இது வரலாறு ஆயிரக்கணக்கான இங்கே சேர சோழ பாடல்கள் அவரெல்லாம் கல்வி நிறுவனங்கள் நடந்து எங்க ஊர் பகுதியில் திருவாடுதுறை கோடகிரி பாண்டிச்சேரி பக்கத்துல கல்வி நிறுவனம் அந்த கல்வி நிறுவனங்கள் அங்க சொல்லிக் கொடுக்கப்பட்ட பாடங்கள் எல்லாம் வேதங்கள் சாஸ்திரங்கள் மனுஷன் நம்முடைய அரசர்கள் மாநிலங்களா கொடுத்த நம்முடைய மக்கள் பிறபான்மையான மக்களா இருந்தும் ஏன் படிக்கிறது கேக்குற உங்களுக்கு எங்க தகுதி இருக்குன்னு கேட்கிறேன் நீங்க ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக தன்னை பெரியார் மொழியில் சொல்ல வேண்டும் என்றால் உங்க வயிற்று தானே அடுத்து கேட்டு எங்கள் வாய்ப்பு இல்லையே சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுத்தார் தெளிவா இருந்திருக்காங்க படித்தால் நாக்கை அறுக்க வேண்டும் கேட்டால் கால்களில் ஈயத்தை காட்சியை ஊக்க வேண்டும்

சுதந்திரம் கிடைத்த பலன்கள் தந்தை பெரியார் ஈரோடு நகராட்சி தலைவராக இருந்து அவரை காங்கிரஸ் சென்றதே அடிப்படையான காரணம் நிர்மாண திட்டங்களும் இடஒதுக்கீட்டை கொண்டு வர வேண்டும் சமூக கொண்டு வர வேண்டும் சென்ற உடனே காங்கிரஸ் கட்சியுடைய மாநில செயலாளர் பெரிய சொல்லுவார் நான் எங்க பண்ணாத தலைவராக தான் இருந்திருக்க உழைப்பு எடுத்துக்கொண்ட பிரச்சனைகள் காட்டுகின்ற உப்பையான அறிவு நாம ஒவ்வொரு காங்கிரஸ் மாநாட்டிலும் தீர்மானம் கொடுக்கிறார் ஒவ்வொரு மாநாட்டிலும் ஒவ்வொரு காரணம் சொல்லி அந்த தீர்மானம் எடுத்துக்கொள்ளப்பட அதிகம் கேட்கல ஐம்பது சதவீதம் கொடுங்க யார் நாங்க தொண்ணூத்தி ஏழு பேர் ஒரு ஐம்பது சதவீதம் கொடுங்க யாரும் ஒவ்வொரு காரணம் சொல்லி தள்ளி விடுவார்கள் கடைசியாக இருபத்தி அஞ்சு தந்தை பெரியாரின் அருமை நண்பர் தமிழ்த்தர்கள் திருவிக்க தற்போது காஞ்சிபுரத்துல இந்த மாநாடு தந்தை பெரியார் உறுதியா அழைச்ச இந்த மாநாட்டுல அப்படி தீர்மானம் நிறைவேறிவிடும் சொல்றாரு திருவிக்க குறிப்பிட்ட எண்ணிக்கையில காங்கிரஸ் உறுப்பினருடைய கையெழுத்தை என்று சொல்றாரு அவர் சொன்னதை விட இரண்டு கடந்து உறுப்பினர்களும் கையொப்பு நம்பி கொடுக்குறார் தெரிவிக்க ஆனா யாரோ சிலருடைய அழைத்து இந்த தீர்மானம் கொடுத்து வராங்க ஐயா அப்ப சொன்ன இப்ப ஏன் மாறுற அப்ப சொன்னது உன் சுத்த புத்தி இப்ப சொன்னது வேற யாரோ சொல்லி கொடுத்த புத்தி நம்ப அதுல இருந்து வெளியேறினார் மற்றவர்கள் கட்சி விட்டு கட்சி தாவது இருந்தார் தந்தை பெரியார் கட்சி விட்டு வெளியே இருந்து வெளியேறுறார் பல பேர் பெரிய பொறுப்புக்காக வெளியேறு நீதி கட்சி ஆட்சி நம்முடைய பாடத்திட்டங்களே வரை இல்லை இளைஞர்களுக்கு தெரியல மாணவர்களுக்கு தெரியலன்னு அவங்க குரசு எந்த பயனும் இந்த சிவமரியா இயக்கத்திலே நூற்றாண்டு அந்த நூற்றாண்ட காலகட்டத்தில் அவர் பேசிட்டு இந்த கருத வருகின்ற அக்டோபர் நான்காம் தேதி சிங்கற்பட்டு பக்கத்திற்குள்ள மரமே இல்லை சிவமரியா இயக்கத்துடைய நூற்றாண்டு நிறைவு எல்லாம் முதலமைச்சர் எல்லாம் வராரு அந்த சுயமரியார் இயக்கம் என்ன செய்ய நீதி கட்சி என்ன செய்தது பாடத்திட்டமா என்ன ஏர்ஜுனா நான் ஒரு போராட்டம் வச்சிருக்கோம் இந்த புதிய கல்வி திட்டத்துல நாளைக்கு ஒரு போராட்டம் திராவிட மாணவர்கள் எல்லா தலைக அருகிலுக்கு புறம்பாங்க நியூட்டன் ஒன் தேரி தப்பான் பண்ணதுக்காக போது நீட் ஒன் தேரி தவறு எங்க அழைத்து செல்கிறார்கள் ஒரே மதம் ஒரே கலாச்சாரம் அதை நோக்கி நம்மை இழுத்து கொண்டு இதை பற்றி யார் பேசுறா யாரு கவலைப்படுறார் நாளைக்கு மாணவர்களால் தமிழ்நாடு பல என்னன்னு புரியல நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து வகுப்பு ஆணையை கொண்டு வருது இருபத்தி எட்டுலதான் டாக்டர் சுப்ராயன் முதலமைச்சர் இருந்த போது கட்சி ஆதரவு பெற்ற அமைச்சர் அல்ல முத்தையா முதலியார் பதிவுத்துறையில அமைச்சராக அவருடைய முயற்சியால் தான் முதன் முதலாக ஒரு இடஒதுக்கீடு என்ற ஒரு ஆணை விருது அப்பொழுது தந்தை பெரிய அழைகளார் தமிழர்களே உங்கள் வீட்டிலும் ஆண் குழந்தை பிறந்தால் உத்தையா என்று பெண் குழந்தை பிறந்தால் புத்தமான என்ன வெற்றி கேளு சொல்லி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மிக பரிதாபமாக முக்கிய மொழியார் தோற்கடிக்கும் இதுபோல்தான் தமிழ் அவளுக்கு நன்றி ஒன்று சரி தப்பு தவிர சுதந்திரம் இல்லாத வெள்ளைக்கார அடையாளம் ஆட்சியில அது ஓடு காப்பாற்றணும் சுதந்திரம் அடைந்த இந்தியாவில முதலுக்காக மருத்துவ கல்லூரிக்கு செல்பகம் துறை அரசியும் ஒரு பார்ப்பன மாணவியும் இந்த போட்டாங்களா கிடைக்கலையா சீனிவாசன் பார்ப்பன் பொறியியல் கல்லூரிக்கு என்ன போட்டாரா அவருக்கு கிடைக்கலையா இது கிடைக்காத காரணம் இந்த சென்னை மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த இடஒதுக்கீடு ஆனால் அரசு சட்டத்திற்கு புதிதாக கொண்டு வரப்பட்ட அரசு சட்டத்தில் இடஒதுக்கீடு இடம் இல்லை சென்னை உயர் நீதிமன்றம் செல் அரசு உச்ச நீதிமன்றமும் செல் அரசு இந்த பொறுப்பு என்னீங்கன்னா இந்த செண்பகம் துறையரசுகிற மாணவி மருத்துவ கல்வர்களுக்கு விண்ணப்பமே போடவில்லை உச்ச நீதிமன்றத்துல வெளியாச்சு என்ன செஞ்சிருக்கணும் விண்ணப்பமே போடாத அந்த மாணவி மீது நடவடிக்கை எடுக்கணும் ஆனா உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அதை நீங்க கீழ் உயர் நீதிமன்றத்தில் பார்த்துக்கணும் இங்க கொண்டு வர எப்படி இருக்கு பாருங்க பார்த்து அப்படிதான் தந்தை பெரியார் தமிழ்நாட்டு கட்சியை பொங்கி எழுத்த அதனுடைய விளைவுதான் முதல் சட்ட திருத்த இந்தியாவுடைய அரசு சட்டம் முதலாவதாக திருத்தப்பட்டது தமிழ்நாட்டில் தந்தை பிரியாத்த பெரிய நீந்த வரலாறு அப்படியே கருணாநிதி அவர்கள் அகில இந்திய அளவில் அவரால் முடிந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் நடைபெற்ற சமூகநிதி போராட்டத்தை பற்றியும் தந்தை பெரியாரை பற்றியும் எடுத்து சென்று எங்க பார்த்தாலும் தந்தை பெரியார் படத்திலே படங்கள் தெரிவிக்கிறார் மண்டல குழு புத்தகமே முதல்ல

அந்த அறிக்கையை செயல்படுத்தப்படும் என்ற உத்தரவாதம் இல்லை முதல் அறிக்கைக்கு என்ன கதி ஏற்பட்டதோ அதே நிலை இதற்கும் ஏற்படலாம் ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது தந்தை பெரியார் பிறந்த தமிழ்நாடு வீரமணி அவர்கள் முன்னெடுத்து சென்று அதை பெரியார் நாற்பத்தி ரெண்டு மாநாடுங்க பதினாறு போராட்டம் பிரதமர் வீட்டுக்கு முன்னாள் போராட்டம் இன்றைக்கு இருபத்தி ஏழு சதவீதம் அதாவது இருபத்தி ஏழு சதவீதங்கள் குறைச்ச விற்படுத்தப்பட்டவருடைய சென்சஸ் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பண்ட கமிஷன் சொல்லுது கொடுத்தது இருபத்தி ஏழு அதே முழுமையே நல்லா நினைச்சு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல திருவாரூர் நீதி அடைப்பட்சி கமிட்டி கூட்டத்தில் திருமணம் போட்டுட்டாங்க மத்திய அரசு ஆக்கார்கள் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல யாரு நினைச்சு கூட பாத்துக்க மாட்டாங்க ஆனா இடஒதுக்கீடு வந்தும் பயன் இல்லை அதிது திரும்பியிலே போது என்ன வெளிக்கிறீங்கன்னா பொருளாதார அடிப்படையில் பாருங்க அது ஆணிவர் வெற்றி மாதிரி சமூக நீதிக்குதான் இடஒதுக்கீடு ஏழையா பார்க்கணும் இருக்கிற காரணத்திலாம் படிக்கலையா கோயில் அர்ச்சகர் பார்க்கணும் உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருந்தாரு அனைத்து அர்ச்சகர் சட்டம் வச்சுக்கல தன்னை பெரியவருடைய கடைசி போராட்டம் கலைஞர் கொண்டு வந்து சட்டம் அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் சென்ற பொழுது அதை விசாரித்த நீதிபதிகளில் ஒரு அவர் யாருன்னா ஒரு கோயில் அர்ச்சகருடைய மகன் அவங்க ஏழ்மையா இருக்கிறதுனால அவங்க கல்விக்கு தரவும் இல்லை அப்ப முதல் சட்ட திருத்தம் கொண்டு வந்து போதும் நடந்தது அளவில் எக்கனாமிக்கல்கள் வார்த்தை சேர்க்கணும் அப்புறம் திருத்தத்துக்கு நோக்காரு அவர் யாருன்னா ஜனசந்து கிடக்கும் அந்த அமைச்சர்கள் எல்லாரும் சியாமா பிரசாத் பொருளாதாரையும் ஓட்டு எதிர்ப்பா இருநூத்தி நாப்பத்தி மூணு அவருக்கு ஆதரவா முதல் என்பது நிராகரிக்கப்பட்டது நல்லா வேண்டியளவுக்குள்ளாட்டுல இன்னைக்கு அறுபத்தி ஒன்பது சதவீதம் ஐம்பது சதவீதத்துக்கு மேல போகக்கூடாது தமிழ்நாட்டுல இருக்குதா என்ன காரணம் சட்டப்படி இருக்கு நைன்த் ஷெட்யூல் நீதிமன்றமே தேட முடியாது அப்படி ஒரு பாதுகாப்பை தமிழ்நாட்டில் இப்படி இப்படிதான் அடுத்த ஒரு கட்டம் இருக்கு இப்ப துறை எல்லாம் தனியார் துறைக்கு போயிட்டு இருக்கு அதை பத்தி மற்ற பேசலாம் நினைக்கிறேன் அடுத்து நம்முடைய குரல் தனியார் துறையிலும் இடஒதுக்கிட வேண்டும் எல்லாம் தனியார் துறைக்கு போயிட்டு இருக்கு அங்க போனாலும் இங்க சரியா இருக்கும் தனியார் துறையில அப்படிலையும் கையை வைக்கணும் இன்றைக்கு பெரிய தனியார் துறைகள் விரிந்து போயிட்டு இருக்கு அரசியல் சட்டத்தில் மத சார்பின்மை செக்குலர் சோசலிஸ்ட் ரெண்டு வார்த்தையை எடுக்கணும் இருக்கிற அரசு பிஜேபி அரசு அந்த ரெண்டு வார்த்தை எடுக்கணுமா அவங்க திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக எல்லா வகையான முயற்சி இருபது கட்டின் நோக்கத்தினை வேற வெற்றது முதல் சட்ட திருத்த வரும்போது பொருளாதாரத்துக்கு சொல்லியாச்சு எப்படி வந்துச்சு வந்துச்சு ஸ்டேட் பேங்க்ல பழங்குடி மக்கள் ஐம்பத்தி ஒரு மார்க் வாங்கிருக்கணும் தாழ்த்தப்பட்டவர்கள் அறுபத்தி ஒரு ஒன்னு புள்ளி ஏழு மார்க் ஆகும் ஓபிசி அறுபத்தொன்னு புள்ளி ஏழு அஞ்சு பொருளாதாரத்தில் நலிந்த இந்த உயர்ந்த ஜாதிக்காரர்கள் இருக்காங்கல்ல அவங்க இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து என்ன என்ன நடந்துட்டு இருக்கு இன்னொரு மக்கள் பெற வேண்டிய உணர்ச்சி பெற தான் எங்களுடைய இயக்கத்தை செல்ல விட்டாலும் மக்கள் மத்தியில் கொண்டே இருக்கும் அது பேசிக்கிட்டே இருக்கும் அந்த விழிப்புணர்ச்சி தான் அறுபத்தொன்பது விழுக்காடு சதவீதத்தை இங்கே காப்பாற்றி குறைவசி கடைசி வடநாட்டில் தமிழர்கள் இன்னும் உத்தரம் இருக்கு எழுத்தாளர் கேள்விப்பட்டிருக்கேன் கேள்வி ஒரு செய்தி வந்திருப்பாருங்க வடநாட்டுல ஒரு தனியார் நிறுவனத்துல ஒருத்தவன் வேற பார்க்க சாலை விபத்துல மரணம் அடைஞ்சான் அவன் சட்டப்பய பார்க்கும்போது ஒரு தனியார் நிறுவனத்துல அவன் சுருக்கெடுத்தாளரா இருக்கிறான் அங்க இருந்த ஒரு பார்ப்பன வேகமா செயலிட்டு போறான் அங்க போஸ்ட் ஆபீஸ் ஸ்ரீரங்கத்துல தம்பிக்கு ஹோன் பண்ணான் இந்த நிறுவனத்தின் வேலை இருக்கிறது உடனே புறப்பட்டு வரவும் செத்துக்களை அவங்களுடைய உணர்வு உரிமைக்காக அந்த உணர்வு வர வேண்டாம அவங்களுக்குரிய இடத்தை கொடுப்போம் சொல்ற ஒரு காலம் வரும் அவளுக்கு இடஒதுக்கிட வேண்டும் என்று கேட்க வேண்டிய ஒரு காலம் வரும் அப்ப என்ன சொன்னாங்க இடஒதுக்கிட்டதுல தகுதி போயிடும் திறமை போயிடும் இப்ப இவங்களுக்கு தகுதி திறமை போயிடாதா ஆகவே தோழர்களே இத ஒரு பெரிய பிரச்சாரம் ஆகும் நண்பர்கள் சக தோழர்கள் இந்த பிரச்சனை எனக்கு சொல்லணும் அவங்க பல பேருக்கு சொல்லணும் இது ஒரு மக்கள் கருத்தாக வலுவதால் நியாயமான சமூக கிடைக்கும் என்பதை மட்டும் சொல்லி അവ കരുണാടിവരോട് മര്യാദ